கையை வந்து நாங்க எத்தனை முறை கழுகுறாமன்றது எல்லாம் பின்னால் நான் வாரேன். கழுவி முடிந்த பின்னால அடுத்ததாக நம்ம செய்யற அமல் எது? வாய் கொப்பளித்தல், நாசிக்கு என்ன செய்யறது? நீர் செலுத்துறது. நாசி என்றது அங்க அதாவது தொண்டை இதுவும் சந்திக்கிறேன் விளங்கிட்டா, அப்ப நாசிக்கு நீர் செலுத்தல். இந்த விஷயத்தை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் குர்ஆன்ல பாத்தீங்கன்னா நேரடியா வராது. குர்ஆன்ல எப்படி வரும்? அதாவது முகத்தை கழுவி கொள்ளுங்கள், விளங்கிட்டா? ஃபகசிலு உஜூஹக்கும், முகத்தை என்ன செய்யுங்க, கை கழுவி கொள்ளுங்கள் என்று வரும். இப்ப முகத்தை கழுவி கொள்ளுங்கள் தான் குர்ஆன்ல வருது. ஆனா ஹதீஸ்ல என்ன செய்யுது? முகத்தை கழுவுறதுக்கு நாம முகம் கழுவுதல் என்ற செயல்பாடுக்கு முன்னால வாய் கொப்பளித்தல், நாசிக்கு நீர் செலுத்தல் அப்படி என்ற பகுதி வருது. இதை எப்படி நம்ம விளங்குறது? ரெண்டு மாதிரி விளங்கலாம். மோதம் விடலாம். மோத விடலாம்னா எப்படி? குருவா முகத்தை தான் சொல்லுது, அதுக்கு முந்தின கட்டத்தை என்ன செய்யல, சொல்லல. எனவே இது என்னது, ஏதாவது ஒரு விளக்கம் அதுக்கு சொல்லலாம். அல்லது முகத்தை கழுவுதலில் என்ன செய்யுது, இது அடங்குகிறது. எது? வாய் கொப்பளித்தலும் மூக்குக்கு வந்து என்ன தண்ணி ஊற்றி கழுவுறதும் வந்து அடங்குது. காரணம் என்னென்ன, முகத்தை கழுவுங்கன்னா முகத்தை பிரிங்க பாப்போம். கன்னம், மூக்கு, வாய், கண், நெத்தி, அவ்வளவுதான் முகம். சரியா? இதை பிரிச்சுட்டீங்கன்னா முகம் இல்லாம போயிடும். இதை பிரிச்சுட்டீங்கன்னு சொன்னா நீங்க இப்போ ஒரு ஆள் உங்கள்கிட்ட சொல்றாரு, கண்ணமும் கண்ணும் மூக்கும் வாயும் இல்லாம முகத்தை காட்டுங்கடா, எப்படி காட்டுவீங்க? காட்ட இதெல்லாம் சேர்ந்துதான் முகம். அதனால முகத்தை கழுவுங்கள் என்று சொன்னால் வாய்க்கு கொப்பளிக்கிறதுனால அடங்கும், நாசிக்கு நீர் செலுத்துறது அடங்கும், எல்லாம் அடங்கும். அதனாலதான் என்ன செய்யுது, நம்ம அப்படி கழுவுறன்னு விளங்கணும். சரி, நல்லா இந்த பாயிண்ட் நல்லா விளங்குங்க. அப்ப நீங்க கேட்ட மாதிரி வாய்க்குள்ள தண்ணி வாயில வாய் கொப்பளித்தலும் நாசிக்கு நீர் செலுத்துதலும் முகத்தை கழுவுதல் அடங்குது தானே. அதுதான் காரணம் அல்ல நம்ம வாய் கொப்பளிக்கிறதுக்கும் நாசிக்குள்ள நீர் செலுத்துவதற்கும். இந்த விளக்கம் எடுத்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தி இருக்கிறார்கள். அதுதான் காரணம். இந்த விளக்கம் அல்ல காரணம். குர்ஆனையும் சுன்னாவை அது மோதாம இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த விளக்கத்தை எடுக்கிறோம். ஆனால் விளக்கம் தான் காரணமாக இருந்தால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்களே, அவர் வந்து மௌத்தாகிற நேரத்தில் வந்து கண் பார்வையற்றவராக மௌத்தாகினார். அதற்கு காரணமாக சொல்லப்படுகின்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் வந்து கண்ணுக்கு என்ன செய்வார், தண்ணி கண்ணோட உள்பகுதி இதை கழுவுவார். விளங்கிட்டா? கண்ணோட உள்பகுதி என்ன செய்வாரு, தண்ணி ஊத்தி அதை கழுவுவார். எப்படி நம்ம இப்படி கழுவுறோமோ தண்ணியை நம்ம ஊத்துவோமே, கண்ணுக்கு ஊத்தலாம் தானே, கண்ணுக்கு ஊத்தி அதை என்ன செய்வார், கழுவுவார். முகத்தை கழுவுதலில் கண்ணுக்குள்ள கழுவுறது என்ன செய்யும், அடங்கும் என்று விளங்கினா. விளங்கிட்டா உங்களுக்கு? விளக்கம் என்பது மட்டுமல்ல நம்ம வாய் கொப்பளிச்சு நாசிக்கு நீர் செலுத்துவதற்கு காரணம். அப்படின்னா கண்ணையும் சேர்த்து தான் கழுவிக்கணும். பிராக்டிக்கலி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க அந்த வசனத்தை வச்சு, ரசூலுல்லாஹ் முகத்தை கழுவுதலில் கண் பகுதியை விட்டார்கள், வாய்க்குள்ள தண்ணி ஊத்தி மூக்கு அதாவது நாசிக்கு நீர் செலுத்தி செய்தார்கள். அப்ப அதைத்தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி நடைமுறைப்படுத்தினார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அது என்னது, சுன்னாவுக்கு முரணானது, சுன்னாவுக்கு முரணானது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃபத்வாக்கள்ல முரண்பட்ட ஃபத்வாக்களில் பெரும்பாலானவைகள் கடும் போக்கு கொண்ட ஃபத்வாக்களாக இருக்கும். கடும் போக்கு என்று சொல்றது வந்து, அதாவது அவர் வந்து பேணுதல் சைட்ல என்ன செஞ்சாரு, கொஞ்சம் கடுமையான தன்மை காட்டினார். குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்ற விஷயத்தில் ஒரு பேணுதல் விஷயம் என்று கடும் தன்மை காட்டினார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களோட ஃபத்வாக்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நெகிழ்வு தன்மை என்ன செஞ்சாரு, அவர் நிறைய காட்டினார் என்ற செய்தியை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இப்ப இந்த அடிப்படையில நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாய் கொப்பளித்து நாசிக்கு நீர் செலுத்தி கழுவுதல் குர்ஆனில் நேரடியாக சொல்லப்பட்ட விஷயம்தான். எப்படி முகத்தை கழுவுதல் என்ற பகுதியில் அடங்கும். அப்ப கண்ணையே நம்ம கழுகுறோம் இல்லைன்னு சொன்னா இந்த விளக்கம் மட்டுமல்ல காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, பிராக்டிக்கலி கழுகுற நேரத்தில் கண்ணை என்ன செய்யல, கண்ணுக்குள்ள தண்ணீர் செலுத்தியதே செய்தி வரல. அப்ப ரெண்டாவது விளங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நபி அவங்களுடைய உதுவ சொன்ன எல்லோருமே இந்த வாய் கொப்பளித்தலை விடவில்லை. ஆனா நீங்க பார்க்கலாம், வாய் கொப்பளித்தல் வாஜிப் இல்லைன்னு சொல்றவங்கள பார்க்கலாம். வாய் கொப்பளிக்கிறதெல்லாம் வாஜிப் இல்லை, முகம் தான் என்னது வாஜிப்னு சொல்றவங்கள பார்க்கலாம். பிழை. யார் வாய் கொப்பளிக்கிறதை நாசிக்கு நீர் செல்ற விட்டாரோ அவரோட உதுவு என்ன செய்யாது, கூடாது. முகத்தை மட்டும் கழுவி கையை கழுவி போறவங்களுக்கு என்ன செய்யாது, உதவு கூடாது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். கட்டாயம் என்ன செய்யணும், வாய் கொப்பளிக்கப்பட வேண்டும், நாசிக்கு நீர் செலுத்தப்பட வேண்டும். இது முகத்தை கழுவலில் அடங்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுல கடும் கவனம் காட்டிக்கிறாங்க. வாய் கொப்பளித்தலில கடும் கவனம் காட்டிக்கிறாங்க. ஹதீஸ்ல நேரடியாக வார்த்தை வருது பாருங்க, நான் மூணு வார்த்தை சொல்றேன். ஒன்று மதுமதா. மதுமதா என்ற சொல் வந்து நீங்க படிக்காமலே உங்களுக்கு கருத்து சொல்லலாம். வாய் என்ன விஷயம் வாங்கிக்கும், மதுமதான்னா உங்களோட வாய் என்ன நடக்குது, கொப்பளிச்சு படுது, விளங்கிட்டா? வாய் கொப்பளித்தார்களுக்கு அரபுல மதுமதான்னு அர்த்தம், விளங்கிட்டா? வாய் கொப்பளித்தார். இஸ்தன்ஷக நாசிக்கு நீர் எடுக்கிறது, விளங்கிட்டா? இஸ்தன்சர அதுல இருந்து நீர் எடுத்து என்னது விடுகிறது, இதெல்லாம் ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தைகள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி எடுப்பாங்கன்னு சொன்னா வாய்க்கு தண்ணியோட என்ன செய்வாங்க, மூக்குக்கும் தண்ணியை எடுப்பார்கள். பழக்கம் இல்லாதவங்களுக்கு அடிச்சிடும், விளங்கிட்டா? பழக்கம் இல்லாத பாட்டிக்கு தண்ணி எடுக்கிற சிஸ்டம் தெரியாட்டி என்ன செஞ்சிடும், அடிச்சிடும். எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், சிந்துவார்கள் பார்க்கிறோம். மூக்கை வந்து என்ன செய்வாங்க, கழுவிக்கொள்வார்கள். ஏன்னா அதெல்லாம் அசுத்தம் தங்கக்கூடிய இடங்கள், வாய் அசுத்தம் தங்கக்கூடிய இடம், மூக்கு அசுத்தம் தங்கக்கூடிய இடம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி என்ன செய்வார்கள், செய்வார்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெங்காயம் சப்ஜெக்ட் இருக்குது, அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி சாப்பிட்டா பச்சையா சாப்பிட்டா பள்ளிக்கு என்ன செய்வானா, வரவானான்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் ஒருவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு பேசுற நேரத்துல நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட மாட்டேன், காரணம் இன்னி உனாஜி மல்லா துனாஜி, நீங்கள் பேசாதவர்களோடு நான் பேசுகிறேன் என்றாங்க ரசூலுல்லாஹ். யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். விளங்கிட்டா? நீங்க அவரோட பேசுற, நான் என்ன செய்யறேன் பேச, அவர் எந்த நிமிடம் வருவார்ன்றது எனக்கு தெரியாது, அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், அந்த லெவல்ல இருக்க மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு பாக்குறோம். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த வாய் சுத்தத்தை நிறைய விரும்பிக்கிறான். அப்ப வாய் கொப்பளித்தல் விஷயத்துல நாங்க வந்து சாதாரணமாக மினிமமான லெவல் வந்து தண்ணி எடுக்கிறோம், வாய் கொப்பளிக்கிறோம், நாசிக்கு நீர் செலுத்துறோம், சிந்துறோம், இதோட என்ன செய்து முடியுது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழும்பினால் வாய் கொப்பளித்தல கொஞ்சம் கடுமையா என்ன செய்வாங்க, செய்வார்கள். எப்படி செய்வார்கள்? ஹதீஸ்ல வருது அப்படின்னா அரபு வார்த்தை வருது, அலிஃப் ஹம்ஸ் அலிஃப் ஐன் என்ற சவுண்டு கேட்கின்ற அளவில் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்வார்கள், இந்த இதை வந்து தீட்டி கொப்ப வாயில தொண்டையில உள்ள சளியை எடுப்பார்கள். இதை தீட்டுறதோட அந்த சத்தம் வாரதா இருந்தா மேல் பகுதி பெரும்பாலும் சளி தங்கக்கூடிய இடம் அதுதான், சளிக்குரிய இடம் என்னது அதுதான். அதையெல்லாம் என்னது நாம் வாஷ் பண்ணி ரசூலா அந்த மாதிரி சத்தம் வார அளவுக்கு கழுவாங்க. இப்ப சுபஹுடைய நேரத்துல, சுபஹுடைய நேரத்துல நம்ம சொஃப்டா கழுவுற டைம் அதுதான், நம்ம சொஃப்டா கழுவுற டைமும் அதுதான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு கடுமையா என்ன செய்வாங்க, அந்த சத்தம் கேட்கிற அளவுக்கு வாய் சுத்தத்தை என்ன செய்வார்கள், செய்வார்கள். நபி கூட அதை விரும்புவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட விரும்புவாங்க. இதை வந்து ஓரளவுல வச்சுக்கணும். எப்ப வாய் கொப்பளித்தல நோம்பாளியாக இருக்கிற டைம்ல மட்டும் என்ன செய்யணும், ஓவர் என்ன செஞ்சிடக்கூடாது, வாய் கொப்பளிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா நாக்குக்கு நல்லா அந்த மாதிரி ஒரே ஒரு நாளைக்கு ஒரு 200 முறை வாய் கொப்பளிச்சு அப்படின்னா உடம்பு என்ன செஞ்சிடும், தெம்பு பெற்று இதனாலேயே ஒரு சக்தி என்ன செஞ்சிடும், அது எடுத்துக்கிட்டு இருக்கும். அதை குறைச்சிக்கணும். மற்றபடி இல்லாத நேரங்கள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம வாய் கொப்பளித்து இந்த நாசிக்கு நீர் செலுத்த விஷயத்துல கவனம் எடுக்கணும். இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இந்த மாதிரி செய்வார் நம்ம பார்க்கிறோம். அதே போல தங்களோட விரல்களால என்ன செய்வாங்க, பல்லை துலக்கக்கூடியவங்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். பல்லு சுத்தம் எல்லாம் அங்கே செய்கிறோம். அப்போ இது வாய் கொப்பளித்தல் விஷயம். இது உதுவுடைய கடமைகள்ல உண்டு, இது உதுவுடைய கடமைகள்ல உண்டு. இதுல இந்த வாய் கொப்பளிக்கிற விஷயத்துல என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தம் விஷயத்துல எல்லாம், அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தம் போன்ற எல்லா நல்ல விஷயங்கள் வலது கையை கடைபிடிப்பாங்க. ஆனால் அசுத்தங்களை களைவதில் வந்து இடது கையை தான் ரசூல் என்ன செய்வாங்க, கடைபிடிப்பாங்க. அசுத்தங்களை களைவதில் இடது கையை தான் கடைபிடிக்கும். அப்ப நம்ம நாசிக்கு நீர் சிந்துறதாக இருக்கலாம், விளங்கிட்டா இதெல்லாம் என்ன செய்யணும், இடது கையையே நம்ம பழக்கக்கூடியவர்களாக அதுல இருக்கணும். அடுத்தது இது உதுவுடைய கடமையில இரண்டாவது அம்சம். மூணாவது என்ன செய்யறோம்னா முகத்தை கழுவுறோம். முகத்தை என்ன செய்யறோம், கழுவுறோம். முகத்தை பொறுத்த வரைக்கும் முகமண்டா இன்னேன்னு வரைவிலக்கணம் எல்லாம் சொல்லித்தான் இருக்கிறாங்க. ஆனா வரைவிலக்கணத்தை வச்சா நம்ம இது வரைக்கும் முகத்தை வழங்கினோம். முகம் என்றால் என்னன்னா இங்கே இருந்து இதுவரைக்கும், இங்கே இருந்து இதுவரைக்கும் முகம், சரி ஓகே. ஆனா வரைவிலக்கணத்தை வச்செல்லாம் என்ன செஞ்சு நாங்க இதுவரைக்கும் முகத்தை விளங்கினோம். ஹதீஸ் என்ன வருது, அதாவது வரை நம்ம உதாரணமா காதை நம்ம தலையில சேர்க்க மாட்டோம், காதை வந்து தலையில சேர்க்க மாட்டோம். ஆனா காது வந்து எதுல உள்ளன்னா பின்னால் என்ன செய்யறேன் உங்களுக்கு சொல்றேன். அது மாதிரி வரைவிலக்கணம் என்பது ஒரு இடத்துல தேவைப்படும். ஆனா முகத்தை கழுவுனா முகம் எங்களுக்கு இவ்வளவு தெரியும், முகம் என்றால் இவ்வளவு உண்டு தெரியும். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா, வரைவிலக்கணத்தின் அடிப்படையில முகத்தை நீங்க விளங்கினீங்கன்னா முகத்தை கழுவிட்டு உங்களுக்கு இடையில தொலைக்குள்ள ஒரு வஸ்வாஸ் வந்து என்னது, இங்கிருக்கு இருந்து இந்த துண்டை கழுவினமாண்டு அவ்வளவுதான். அதனால முகம் என்பது நீங்க பாக்குற இடம் முகம் அவ்வளவுதான், அப்படி விளங்கிக்கங்க. அதை வந்து நம்ம எந்த அளவு கழுவுறோமோ முகத்தை கழுவிண்டு ஆகிரும். முகத்துல இது அடங்காதுன்றது கன்ஃபார்ம், களத்தை அடங்காதுன்றது. அதனால முகத்தை கழுவுங்கள் என்ற அம்சத்துல நம்ம முகத்தை என்ன செய்யறோம், இந்த பகுதியில கழுவிகளை தண்ணி படுற அளவு கழுவுறோம். இதெல்லாம் தண்ணி படுற அளவு கழுவிக்கிறோம். இப்படி வந்து நம்ம கழுவுற நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப இந்த கன்னத்துடைய தாடி வச்சிருந்தா கன்னத்துடைய அந்த இடங்கள் இருக்குது, தாடியுடைய அந்த அதாவது மூலம் அந்த இடத்துக்கு போறது. அப்ப இந்த இடத்துல ரசூலா தஹ்லீலுல், அதாவது அந்த லிஹியா வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, தஹ்லீல் பண்ணிக்கிறாங்க.
கோதி என்ன செய்திருக்கிறார்கள், கழுவி இருக்கிறார்கள். அதுக்காக வேண்டிய அர்த்தம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் தண்ணி போனாண்டு உறுதி அடைந்த பின்னால்தான் என்ன செய்யணும், உது முடியும்னு அர்த்தம் இல்லை. தண்ணியை விட நம்ம என்ன செய்யணும், தேய்த்து கழுவணும். உள்ளுக்க தண்ணி போற அளவுக்கு என்ன செய்யணும், தேய்த்து கழுவணும் என்று. அது கூட தஹ்லீல் வந்து வாஜிப்னு சொல்ல முடியாது. தண்ணி ஊற்றி நம்ம இப்படி கழுவுறோம் விளங்கிட்டா போற அளவுக்கு கழுவினா போதுமே ஒழிய உள்ளுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு இடமா போனாண்டு என்ன செய்யணும், நம்ம உறுதிப்படுத்திக் கொள்ளணும் என்ற மாதிரியான ஒரு முபாலகா ஹதீஸ்கள்ல வரல. முகத்தை மூணு முறை முகத்தை கழுவுதல் இது அடங்கும் இடத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும்.